والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واتقوا النار التي أعدت للكافرين. قال رسول الله صلى الله عليه وسلم: فإنها فضلت عليها ب69 جزءا. قال صدق الله العظيم وصدق رسول النبي الكريم. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வத்தகுன் நாரல்லதி உஇத்தத் லில் காஃபிரீன், காபிர்களுக்காக தயாரிக்கப்பட்ட நரகத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னொரு இடத்தில் கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதாவது எனக்கு வழிபடும் விஷயத்தில் தான் நீங்கள் கவனக்குறைவாக இருக்கிறீர்கள், பாவத்தின் பக்கம் செல்கிறீர்கள். இந்த நரகத்தை பாருங்கள், இந்த நரக வேதனையை பார்த்தாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கும் விதமாக குர்ஆனில் அதிகமான இடங்களில் நரகத்தை பற்றி பேசுகிறான். அது மட்டுமல்லாமல் நபிமார்களையும் அனுப்பி நரகத்தை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்துள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நரகத்தினுடைய நெருப்பை பற்றி சொல்லும்போது சொல்கிறார்கள், ஃபைன்னஹா ஃபுல்லிலத் அலைஹா பிதிஸ்அத்தி வ சித்தீன ஜுஸ்அன், இந்த உலக நெருப்பை விட 69 மடங்கு அதிகமாக இருக்கும் நரக நெருப்பு என்பது. இந்த உலக நெருப்பை நம்மளை கருக்கி சாம்பலாக்கி விடும்போது 69 மடங்குள்ள அந்த நெருப்பு நம்மை எரித்தால் என்ன ஆகும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். காபிர்களுடைய நிலையை பற்றி, நரகத்தில் காபிர்களுடைய நிலையை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பல்லதீன கஃபரு குத்திஅத் லஹும் சியாபும் மின்னார், காபிர்களுக்கு நரகத்திலே நெருப்பிலான ஆடை அணிவிக்கப்படும். கோடை காலத்தில் சாதாரண ஒரு டிஷர்ட் போட்டாலே அந்த வெப்பத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது என்றால், நெருப்பிலான ஆடை, அதுவும் நெருப்பிலே இருக்கும்போது அந்த நெருப்பிலான ஆடை அணிவித்தால் எந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும் என்றால், அது மட்டும் இல்லாமல் யுசப்பு மின் ஃபௌகி ரூசிஹிமுல் ஹமீம், அவருடைய தலையில் கொதிநீரை ஊற்றப்படும் என்று சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, மலக்குமார்கள் அந்த நரகவாசியிடம் கடுமையாக கொதிக்கக்கூடிய தண்ணீரை கொண்டு வந்து அவர்களுக்கு முகத்துக்கு அருகில் கொண்டு செல்லும்போது அந்த நரகவாசி அதை மறுப்பாராம். பின்பு அந்த மலக்குமார்கள் தன்னிடம் உள்ள அந்த சம்மட்டியை கொண்டு அந்த நரகவாசியை அடிப்பார்களாம். அந்த சம்மட்டியினுடைய அந்த அளவை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறார்கள், லவ் அன்ன மக்மஅ மின் ஹதீதின் உதிஅ ஃபில் அர்து, இரும்பிலான அந்த சம்மட்டியை பூமியில் வைக்கப்பட்டு ஃபஜ்தமஅ லஹு அத்தகலானி, அதற்காக மனித இனமும் ஜின் இனமும் ஒன்று சேர்ந்தாலும் கூட மா அகலூஹு மினல் அர்து, அதை பூமியிலிருந்து நகற்ற முடியாது என்று சொல்கிறார். அவ்வளவு மிக கனமான அந்த சம்மட்டியை கொண்டு நரகவாசிகளை அடிக்கப்படும். அவர்களுடைய மூளையெல்லாம் சிதறி சின்ன பின்னமாக ஆகிவிடும். பின்பு அந்த தண்ணீரை, அந்த கொதிநீரை அவருடைய மூளையில் ஊற்றி அந்த தண்ணீர் வயிறு வரை சென்று உடலில் உள்ள அனைத்தையும் உருக்கி தோலையும் எல்லாத்தையும் உருக்கிவிடும்.
அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் சாதாரண வெப்பத்தில் இருக்கும்போது மூன்று விஷயங்களை கொண்டு நாம் சுகம் பெற்றுக்கொள்வோம்: நிழல், நீர், காற்று. ஆனால் இந்த மூன்றுமே மறுமையில் நோவினை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், ஃபீ சமூமி வ ஹமீம், கடுமையான வெப்பத்திலும் கடுமையாக கொதிக்கக்கூடிய நீரிலும் அந்த நரகவாசிகள் இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த குளிர்ந்த காற்று என்பது இருக்காது. வதில்லிம்மி யஹ்மூம், அடர்ந்திருண்ட புகையில் இருப்பார்கள். அவர்களுக்கு நிழல் என்பது அங்கு அதுதான். லா பாரிதி வலா கரீம், குளிர்ந்த எந்த பானமும் கிடையாது, சங்கை சேரக்கூடிய எந்த ஒன்றும் இந்த நரகத்தில் இருக்காது. இத்தகைய இவ்வளவு வேதனை அனுபவித்த அந்த நரகவாசிகள் அந்த நரகத்திலிருந்து வெளியே வர நினைப்பார்களாம். குல்லமா அராது யஹ்ருஜு மின்ஹா, அந்த நரகத்திலிருந்து மின் கம்மின் வேதனையின் காரணமாக வெளியே வரும் நாடும் போதெல்லாம் உஐது பீஹா, அந்த நரகத்திலே மீண்டும் தள்ளிவிடப்படுவார்கள். இன்னும் வதூக்கு அதாபல் ஹரீக், சுட்டரிக்கும் வேதனையை நீங்கள் சுவையுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படுமா. ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நரக வெப்பத்தின் காரணமாக அந்த வெப்பத்தின் காரணமாக அவர்கள் உடல் மேல் நோக்கி வரும்போது மலக்குமார்கள் அந்த சம்மட்டியை வைத்து அவர்களை உள்ளே அடித்து தள்ளிவிடுவார்கள். பின்பு அவர்களுக்கு இந்த சுட்டரிக்கும் வேதனையை சுவையுங்கள் என்று சொல்லி சொல்லாலும் சரி செயலாலும் சரி வேதனைக்கு மேல் வேதனை என்று கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். சரி, இந்த காஃபிர்களுக்காகத்தானே அந்த நரகம் படைக்கப்பட்டிருக்கிறது, முஸ்லீமாக நாம் பிறந்து விட்டோம், நமக்கு எந்த தண்டனையும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட பாவங்களை செய்தால் நமக்கும் இந்த நரகம்தான். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னஹு மையத்தி ரப்பஹு முஜ்ரிமன், யார் தன்னுடைய இறைவனிடத்தில் பாவியாக வருகிறார்களோ ஃபைன்னலஹு ஜஹன்னம், அவர்களுக்கும் நரகம்தான் என்று சொல்கிறான். அவர் எவ்வளோ பெரிய ஆலிமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி. குறிப்பாக ஆலிம்களை எச்சரிக்கும் விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் சொல்கிறார்கள், நரகத்தில் ஜுப்புல் ஹுசுன் என்ற ஒரு இடம் இருக்கிறது, அதை விட்டு உங்களை நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களிடம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சஹாபாக்கள்லாம் கேட்டார்களா, யா ரசூலுல்லாஹ், ஜுப்புல் ஹுசுன் அப்படின்னா என்ன என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கிலிருந்து நரகமே பாதுகாவல் தேடுமான். யதஅவ்வது மின்ஹு ஜஹன்னம், நரகம் அந்த பள்ளத்தாக்கிலிருந்து பாதுகாவல் தேடும். குல்ல யௌமின் அர்பஅமியத்தின் மர்ரத்தன், ஒவ்வொரு நாளும் 400 தடவை நரகம் அந்த பள்ளத்தாக்கிலிருந்து பாதுகாவல் தேடும் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு கொடுமையான வேதனை அனுபவிக்கக்கூடியவர்கள் யார் என்று சஹாபாக்கள் கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலக அல் குர்ராவுல் மிராவுன, முகஸ்துதிக்காக அமல் செய்யக்கூடிய ஆலிம்கள், அவர்கள் செய்த அந்த அமல்களின் காரணத்தினால் அவர்கள் அந்த பள்ளத்தாக்கிலே விழுத்தப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவு வேதனையை பயந்ததால் சஹாபாக்கள் கடுமையாக அந்த நரகத்தை பயந்திருக்கிறார்கள். மைசரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு செல்லும் போது என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே என்று புலம்புவார்களாம்.
ஒவ்வொரு நாளும் இதை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய தாயார் கேட்டார்களாம், மகனே, உனக்கு தான் அல்லாஹ் தாலா மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான், உலகத்தில் நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், இருந்தாலும் ஏன் இப்படி நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் என்று சொல்லும்போது அந்த மைசரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இம்மின்கும் இல்லா வாரிதுஹா, இந்த நரகத்திலிருந்து உங்களை இந்த நரகத்தை கடந்து யாரும் தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கிறான் அல்லவா, நான் அந்த நரகத்தை கடப்பேனா கடக்க மாட்டேனா என்றுதான் நான் என்று அச்சமிடுகிறேன் என்று மைசரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நரக வேதனை என்பது நரகத்தில் மட்டுமல்ல, அவர்கள் பாவம் செய்து அதிகமான பாவத்தின் காரணத்தினால் கபரிலும் அந்த வேதனையை வந்துவிடும். அதனால் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபருக்கு அருகாமையில் நின்றால் தன்னுடைய தாடி நனையும் அளவிற்கு அழுவார்களாம். ஒரு தடவை அவர்களிடத்தில் கேட்கப்பட்டதாம், நரகத்தையும் சொர்க்கத்தையும் பற்றி பேசும்போது கூட நீங்கள் இந்த அளவுக்கு அழுததில்லையே, கபருக்கு அருகில் நிற்கும்போது மட்டும் ஏன் இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்கப்பட்ட போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இன்னல் கபர் அவ்வளு மனாசிலுல் ஆஹிரா, கபர் தான் மறுமையினுடைய முதல் வீடு. பைன் நஜா மின்ஹு, அதில் யார் வெற்றி பெறாரோ ஃபமா பஅதஹு ஐசர மின்ஹு, அதை விட அதற்கு பின்னால் உள்ளது இலகுவாக இருக்கும். இப்போ இல்லம் எஞ்சி மின்ஹு, அதில் யார் வெற்றி பெறவில்லையோ ஃபமா பஅதஹு அஷத்து மின்ஹு, அதற்கு பின்னால் உள்ள ஒன்று அதை விட கடுமையாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அதை கண்டுதான் நான் அஞ்சுகிறேன். என்னுடைய கபரில் நான் வெற்றி பெறுவேனா வெற்றி பெற மாட்டேனா என்று எனக்கு ஐயமாக இருக்கிறது என்றுதான் நான் இப்படி அழுகிறேன் என்று சொல்வார்களாம். இவ்வாறு வேதனையெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய கடைசி நிலை வரையிலும் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட எந்த பாவத்தையும் நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். அந்த பாவத்தை செய்தால் அது சஹாபியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு நரகம்தான். ஏனென்றால் ஒரு போரில் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போரில் குறிப்பிட்ட ஒரு சஹாபி போர் செய்து கொண்டே எதிரிகளை வீழ்த்தி கொண்டே முன்னோக்கி செல்கிறார். முன்னோக்கி செல்லும்போது அதை பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்களாம், இன்றைய நாளினுடைய ஷஹீத் இவர்தான், இன்றைய நாளினுடைய சொர்க்கவாசி இவர்தான் என்று பேசிக் கொண்டிருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், இல்லை இல்லை, இவர் இன்றைய நாளுடைய சொர்க்கவாசி எல்லாம் இல்லை, இவர்தான் நரகவாசி என்று சொன்னார்களாம். சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியலை, இவ்வளவு கடுமையாக சண்டை போடுறாரு, இவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகவாசி என்று சொல்கிறார்களே என்று எண்ணிக்கொண்டிருந்தார்களாம். போர் முடிகிற சமயத்தில் அந்த சஹாபி ஏற்கனவே சண்டையிடும் போது அவர் கை உடம்பில் ஏதோ ஒரு இடத்தில் அடிபட்டுவிடும். அந்த வேதனையை தாங்க முடியாமல் தன்னிடம் உள்ள வாளை பூமியில் நட்டி வைத்து அதன் மீது விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வார்களாம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடியே சொல்லிவிட்டார்கள், அவர் நரகவாசி என்று.
அதற்காக நம் சொர்க்கத்திற்காக நாம் நல்ல ஒரு அமல்களை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நம் அனைவரிடத்திலும் உள்ள ஒரு சின்ன அமல், ஒவ்வொரு வக்துக்கு பின்னும் ஆயத்துல் குர்சியை ஓதுவது. அவர் ஒவ்வொரு வக்துக்கு பின்னும் ஆயத்துல் குர்சியை ஓதினாலே போதும், அவருக்கும் சொர்க்கத்திற்கும் மத்தியில் மரணம் ஒன்று மட்டும்தான் தடையாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆகவே நம்முடைய கடைசி நிலையை நல்ல முறையில் அல்லாஹ் ஆக்கி அமைப்பானாக. மறுமையில் நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று கூட்டக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.